என்ன சின்ன பொண்ணு அதிசயமா இருக்கு, காலையில எந்திரிச்சு வந்துட்ட?
அது ஒன்றும் இல்லைங்க, உங்க அம்மா நிற்காங்கல்ல, அவங்க முன்னாடி அது கொஞ்சம் காலையில எந்திக்கலாம்னு நினைச்சேன்.
எந்திரிச்சாச்சுல, அப்புறம் ஏன் இருக்க, போ எல்லாருக்கும் காஃபி போடு.
வேண்டாம்மா, நானே எல்லாருக்கும் போட்டுட்டேன் காஃபி.
எத்தே ஏன் அத்தே, நான் காலையில எந்திரிச்சு போட்டிருப்பேன்ல.
எப்போ மாமா உங்களுக்குலாம் போட்டு தாரேன். நான் காலையில எந்திரிச்சாச்சு. எனக்குலாம் அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் முழிப்பு வந்துட்டு சரின்னு சொல்லி நான் சும்மா அப்படியே தான் படுத்திருந்தேன். சரி இப்போ நீ எந்திரிச்சு வந்திருப்பியா, அதனால காப்பி போட்டு எடுத்துட்டு வரலாம் சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பேரும் குடிங்க.
எத்தே நானே ஏதாவது சமையல் செய்ய, உங்களுக்கு என்னது வேணும்னு சொல்லுங்க, நான் காலையில உள்ள காப்பி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யேன்.
வேண்டாம்மா, என்னைக்கு நீ தானே சமையல் பண்ணுங்க, இன்னைக்கு நான் உனக்கு சமையல் பண்ணி தரேன். உனக்கு என்னது பிடிக்கும்னு சொல்லு, அது பண்ணிக்கலாம்.
ஏங்க எதுக்கு சிரிக்கீங்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, மாமியார் மருமக பாசம் பார்த்தது எனக்கு சிரிப்பு வந்துட்டு அதான் சிரிச்சேன், சந்தோஷத்துல தான் சிரிச்சேன்.
அவன் கிடக்கான், உனக்கு என்னது பிடிக்கும்னு சொல்லு சின்ன பொண்ணு, அதே செஞ்சிடலாம்.
எத்தே எனக்கு இடியாப்பமும் முட்டை கறியும் ரொம்ப பிடிக்கும், அது செஞ்சு தருவீங்களா?
செஞ்சுட்டா போச்சு. இன்னும் இப்போவே போய் மாவெல்லாம் விரவி வைக்கி, நீ காஃபி குடி.
ஆ ரொம்ப thanks அத்தே.
இதுக்கு எதுக்குமா thanks? என் பொண்ணுக்கு நான் செஞ்சு தர மாட்டேனா?
எத்தே உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஐயே எதுக்குமா இப்படியெல்லாம் பேசுக, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். சரி இருந்துக்கோ, நான் போய் சாப்பாடு பண்ணுங்க.
ஆ சரி தே, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, நான் வந்து கட் பண்ணி தரேன். வெங்காயம் ஏதாவது கட் பண்ணணும்னா கட் பண்ணி தரேன்.
இன்னுமே வேணாம் சின்ன பொண்ணு, எல்லாமே நானே பார்த்துக்கிட்டேன். சாப்பாடு ரெடியானதுக்கு அப்புறம் கூப்பிட்டு ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. மக்களே கணேஷ், உனக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லைல்ல?
இல்லம்மா, எனக்கு ரெண்டு நாள் இனி லீவு தான். ஆனா கொஞ்சம் வேலை இருக்கு, வீட்ல இருந்து பண்ண மாதிரி இருக்கும். அது நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான். நீங்க சாப்பாடு பண்ணுங்க, நான் வந்து சாப்பிடுக்கேன்.
ஆ சரிம்மா.
எங்க எனக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அவங்க நீ டெய்லி சமையல் பண்ணுங்கன்னு நினைச்சுதான் இன்னைக்கு உனக்காண்டி பண்ண போயிருக்காவ. நீ இங்க செய்யல, உங்க அம்மா வீட்ல இருந்தா சாப்பாடு வாங்கிட்டு வராங்கன்னு தெரிஞ்சது, அவ்வளவுதான்.
ஏங்க மெதுவா பேசுங்க, அவங்களுக்கு கேட்டுன்னா அப்புறம் அவ்வளோதான். இந்தாங்க காஃபி.
இட்டி, உங்க அக்காளுக்கு ஃபோனை போட்டியா? ஆமாம்மா, நான் காலையில் ஃபோனை போட்டு கூ பேசினேன். அப்படியாட்டி ஃபோனை எடுத்தாளோ? ஆமாம்மா, ஃபோன் எடுத்தா நல்லா தான் பேசுனா. திருவிழாக்கு கூட வரேன்னு சொல்லி சொன்னான். நானும் கேட்டேன், ஏன்க்கா நான் கூப்பிட்டா எடுக்கவே மாட்டேன் ஃபோனை அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு என்னென்னமோ சொன்னேன், இங்கே ஏதோ சின்ன பிரச்சனை இருக்குது, அதனால தான் எனக்கு ஃபோனை எதுவும் எடுக்க முடியல, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, எனக்கெல்லாம் உங்கள் மேலே கோவம்ல எதுவும் ஒன்றும் கிடையாது, நான் கண்டிப்பாக திருவிழாக்கு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆ அப்படியா, என்ன பிரச்சனை ஆண்டி? அது இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லேன்னு சொல்லி சொன்னாம்மா. திருவிழாக்கு வாரேன், நான் வந்து உடனே டிக்கெட் போடுங்க, டேட்டு என்னைக்கு என்னைக்கு ஆரம்பிக்கு எல்லாம் கேட்டா. அப்போ பிள்ளைகளுக்கும் அப்போ இது எக்ஸாம்லாம் முடிஞ்சிரும், நான் கண்டிப்பாக இந்த வாட்டி திருவிழாக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆ அப்படியாட்டி, எவ்வளோ நாளாச்சு தெரியுமா அவளை பார்த்து, எனக்கு அவளை நல்லா தேடிட்டு பார்த்துக்க. என்னம்மா செய்துக்கு, அவளுக்கு வேலை பிஸ்னஸ் எல்லாம் அங்கே, அதனால அவங்க அங்கே போய் செட்டில் ஆயிட்டாவ, என்ன பண்ண முடியும்?
என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்க வேண்டியதானே ராணி? ஏம்மா அது குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? பிஸ்னஸ்லாம் பண்ணும்போது சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வரதா செய்யும். ஏடி அவங்க அண்ணனுக்கு ஃபோனை போட்டு நல்லா பேச தானே செய்யா, மரியா உங்களுக்குலாம் ஃபோனை போட மாட்டா? எம்மா அண்ணனும் அவளை மாதிரி தானே பிஸ்னஸ் பண்ணுக்காவ, அதனால அவங்களுக்குள்ள ஏதாவது பேச்சுவார்த்தை இருக்கலாம். அதுக்கெல்லாம் போட்டு இது பண்ணக்கூடாதுமா. நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். திருவிழாக்கு வாரேன்னு சொல்லியிருக்காளா, நம்ம மேலே கோவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவள் திருவிழாக்கு வரும்போது இப்போ கே கேட்டுக்கிடலாம் விடு. ம் நம்ம என்னதான் செஞ்சாலும் அக்காளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவா இந்த ரெண்டு அக்காளும் தங்கச்சியும். எம்மா அவ எங்க எல்லாருக்கும் மூத்தவளா, அதனால அவ மேல எங்களுக்கு பாசம் இருக்கதான் செய்யும். அப்படி இல்லாம எல்லாம் ஒன்றும் இருக்காது. எனக்கு அவ வாரேன்னு சொன்ன பிள்ளைருந்தே எனக்கு நல்லா சந்தோஷமா இருந்து, பிள்ளைகளை பார்த்து எவ்வளோ நாளாச்சு பிள்ளைகளை பார்க்க முடியும்னு அதே எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு. எனக்கும் தாட்டி எனக்கு இல்லைன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாம்பே வரைக்கும் இவ்வளோ போய் பார்க்கவே முடியும். அவங்க இங்கே வந்தால் தான் நமக்கு பார்க்க முடியும். ஆமாட்டி இந்த சத்தியாலும் சோனி எங்க காணவே இல்லை காலையிலேருந்து. எம்மா ரெண்டு பேரும் படிச்சுட்டு தான் இருந்தாவ. நான் சொல்லதை கேளு ஃபர்ஸ்ட். அந்த அந்த வெங்காயத்தை எடுத்து நீ நறுக்கு, நீ அந்த தக்காளி எடுத்து நறுக்கு. இன்னைக்கு உங்களுக்கு சமையல் கற்று தராம நான் விடவே மாட்டேன். பாட்டி எங்களுக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, படிக்கணும் பாட்டி, எங்களை விடு. ஏடி இந்த பிள்ளைகளுக்கு சத்தம் தானே கேக்கு, உங்க மாமியார் ஏதோ பிடிச்சி வச்சு ஏச மாதிரிலாம் இருக்கு. ஆமாம்மா எனக்கும் அவங்க சத்தம் கேட்கால இருக்கு. ஏட்டி வெங்காயத்தை கட் பண்ணு, ஒழுங்கு மரியாதை அதை கட் பண்ணு, நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணணும். பாட்டி எனக்கு தலைவலி வந்துரும் பாட்டி, அவள்கிட்ட கட் பண்ண சொல்லுங்களேன். ஏட்டி அது என்ன தலைவலின்னு நானும் பார்க்கட்டு, ஒழுங்கா அதை கட் பண்ணு பார்க்கட்டு. எம்மா இந்த பிள்ளைகளை பிடிச்சி ஏதோ சொல்லி ஏசிட்டு இருக்காம்மா, நான் போய் பார்க்கட்டு இருந்துக்க. ஏட்டி என்னட்டி இந்த பொம்பளை நினைச்சிட்டு இருக்கு, தெரியாம உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்டி. எம்மா கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகு, இப்போ போய் இதை போய் பேசிட்டு இருக்க, நீ வா அது என்னத்தேன்னு போய் பார்க்கட்டு, எதுக்கு சத்தம் போட்டு இருக்கான்னு தெரியல.
சத்யாட்ட இதை பற்றி சொல்லணுமா வேண்டாமா?
சுவாணி நீ எப்போ வந்த?
நான் இப்போ தான் வந்தேன் சத்யா.
உன் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்கு, அம்மாட்ட திட்டு வாங்கிட்டியோ?
இல்லை டி.
அப்புறம் என்னாச்சு சுவாணி சொல்லு. நேற்றுக்கு எக்ஸாம் நல்லா பண்ணலையோ?
இல்லை, அதெல்லாம் நான் படித்ததெல்லாம் தான் வந்திருந்து. எக்ஸாம் எல்லாம் நல்லா பண்ணேன்.
பின்ன என்னாச்சுன்னு சொல்லுடி.
சத்யா, ஒரு விஷயம் சொல்லணும். ஆனால் சொன்னா நீ அம்மாட்ட போய் போட்டு கொடுத்துட்டேன்னா?
சுவாணி ஃபர்ஸ்ட் என்ன விஷயம் சொல்லு. சொல்லுடி, ஏன் மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்க? எடி எக்ஸாமுக்கு ஏதாவது காப்பி அடிச்சு மாட்டிக்கிட்டியோ?
போ லூசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்புறம் என்னன்னு சொல்லு.
சத்யா, நீ அம்மாட்ட சொல்லாத, நான் உங்ககிட்ட மட்டும் சொல்லிக்கேன். நாளைக்கு எனக்கு அது சண்டை போட்டோம்னா போட்டு கொடுத்துறாத டி.
சொல்லு நீ ஃபர்ஸ்ட்.
சத்யா, அன்னைக்கு ஒரு வாட்டி நீ ஸ்கூலில் தலை கறங்கி கீழே விழுந்தேலா?
ஆமா
அப்போது சின்ன பொண்ணு அத்தைக்கு தம்பி ஒருத்தங்க ஒன் உங்கள் எல்லாரையும் ஸ்கூல்லேருந்து பிக் பண்ணி நம்ம வீட்டில் ட்ராப் பண்ணாங்கல்ல, ஒரு வெள்ளையா ஹைட்டாக ஒரு பையன்.
ஆமா, அந்த பையன் பேரு கூட கார்த்திக்கு.
ஆ, அவங்க தான். ஏட்டி, அவங்க போன ஒரு மாதமாக என் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க டி. ஸ்கூலுக்கு போனால் அங்கே நிற்பாங்க, வீட்டுக்கிட்ட ஒரு வாட்டி வந்தாங்க. எனக்கு வந்து என்கிட்ட பேசணும் பேசணும்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
என்னட்டி சொல்லுக?
ஆமாம் சத்யா, போன ஒரு மாசமாக இப்படியே தான் நடந்துகிட்டே இருக்கு. எனக்கு யார்கிட்ட சொல்லணும்னு தெரியலன்னா ரெண்டு மூணு வாட்டி நல்லா திட்டி விட்டுட்டேன். இன்னைக்கு நேற்றுக்கு வந்து எக்ஸாம் போகும்போது என் பின்னாடியே வந்தாங்க. எனக்கு ரெண்டே நிமிஷம் பேசணும், அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி, நான் பேச முடியாதுன்னு சொல்லி நான் எக்ஸாமுக்கு போயிட்டேன். அந்த நீ திருப்பி வரும்போது அதே ரூட்டில் ரோட்டில் வந்து நின்றுட்டு இருந்தாவ.
ஆ அப்புறம் நீ பேசுனியா?
ஆமாம், வேற என்ன செய்யுதுக்கு?
அவன் நின்னா நீ ரோட்ல நின்று பசங்கள்கிட்ட பேசுவியோ? அம்மிட்ட சொல்லட்டா?
சத்யா சொல்லாத, இல்லைன்னா அவன் என் பின்னாடியே வந்துட்டே இருப்பான். அதுக்கு அதனால தான் ரெண்டு நிமிஷம் தான் பேசணும்னு சொன்னதுனால தான் நான் நின்னேன். என்ன விஷயம்னு கேட்டேன்.
சரி, அவன் என்ன விஷயம்னு சொன்னான்?
எட்டி, அவங்க என்கிட்ட I love யூன்னு சொல்லிட்டாவட்டி. அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
என்னது லவ்வா?
ஆமாம் சத்யா, கேட்டது என் கை காலெல்லாம் நடுங்கிட்டு நான் நல்லா திட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
சோனி, இதுக்கு தான் சொல்லுது பசங்கள்ட்ட எல்லாம் இப்படி ரோட்ல நின்று பேசக்கூடாது. அவன் பேசினா நீ பேச மாட்டே சொல்லிட்டு வர வேண்டியதுதானே? இல்ல வீட்டுல வந்து அம்மிட்ட சொல்லணும். நீ இப்படி யார்ட்டையும் சொல்லாம அவன் உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னது நீயும் பேசினா இப்படிதான் பசங்க எல்லாம் பண்ணுவாங்க.
ஏட்டி, அம்மிட்ட சொன்னா என்ன என்ன ஆகும் தெரியும்ல? உங்ககிட்ட சொன்னதுக்கே நீயே எப்படி கோவப்படுகேன்னு பாரு. அப்போ அம்மையை பற்றி உனக்கு தெரிஞ்சுமா? இனி அம்மைட்ட சொல்ல சொல்லுக.
சரி, இனியாச்சும் நீ அம்மிட்ட போய் சொல்லு அந்த பையன் இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லி. மாதிரி நாளைக்கு என்னாவது நீ ரோட்ல நின்று அவன் திருப்பி உங்ககிட்ட பேச வந்தா நம்ம வீட்டுக்கிட்ட யாராவது பார்த்து அம்மிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் உன்னை தூக்கி போட்டு சாத்தி போடுவா. அப்புறம் உன்னை ஸ்கூலுக்கு எதுவும் விடமாட்டா சோனி.
இல்லை சத்யா, மறுபடியும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் போனான்.
ஏடி, அவன் வரமாட்டே சொன்னா மறுபடியும் வரமாட்டானா?
என்கிட்ட சொன்னால் நான் பதிலெல்லாம் ஒன்றும் எதிர்பார்க்கல, உனக்கு எப்போ சொல்லணுமோ நீ சொல்லு, நான் இன்னைக்கு சாயந்தரம் எல்லாம் சென்னை போயிடுவேன், இனிமேல் நான் வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஓ, அவன் வரமாட்டேன்னு சொன்னதான் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கோ?
சத்யா, தேவையில்லாமெல்லாம் பேசாத. எனக்குலாம் அந்த பையன்கிட்ட பேச கொஞ்சம் விருப்பம் கிடையாது. அவன் பின்னாடியே நடந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்தான்னு சொல்லி தான் நான் பேசினேன். இனியும் அவன் வரதா இருந்தால் நான் அம்மாட்ட கண்டிப்பாக சொல்லுவேன்.
சுவானி, நான் உன்னை கோவப்படுறதுக்காண்டி சொல்லலை. நீ என்ன பேசுனேன்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. பார்க்குறவங்க உன்னை தான் தப்பாக பேசுவாங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால தான் நான் உன்னை திட்டுக்கேன்.
தெரியும் சத்யா, அதனால தான் அவன் மறுபடியும் மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்காண்டி நான் திட்டி விட்டுட்டேன்.
சரி, இந்த பிரச்சனையை நீ இதோட விடு. உனக்கு எக்ஸாம் இருக்கலாம், நீ ஒழுங்கா படி. மாதிரி அந்த பையன் மறுபடியும் வரதா இருந்தால் அம்மிட்டே இல்லைன்னா சின்ன பொண்ணாத்திட்டே சொல்லலாம்.
சத்யா, நேற்று நான் அவன்கிட்ட பேசிட்டு திருப்பி வரும்போது சின்ன பொண்ணாத்த அந்த ரோட்டில் போனாங்களான்னு எனக்கு ஒரு டவுட்டு டீ. நான் பயந்து போய் அந்த சைடு பார்க்கவே இல்லை. பார்த்தா சின்ன பொண்ணாத்தே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
அப்போ நீ செத்த. அத்தை இன்னைக்கு வந்து அம்மிட்ட சொல்ல போறவ.
என்ன மோட்டி தெரியல, எனக்கு பயமாக இருக்குது.
சரி, எதுனாலும் அம்மிட்ட சொல்லிக்கிடலாம். நீ அதை பற்றியெல்லாம் நினைக்காத. நான் அம்மிட்ட சொல்ல மாட்டேன், சரியா?
ஆ சரிக்கா.
அப்பாச்சி வரவ.
அம்மா, நமக்கே ஆயிரம் பிரச்சனை, இது ஆயிரத்தி ஒன்றாவது பிரச்சனை.
ஏ பிள்ளைகளா, என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க ரெண்டு வரீங்க?
ஆச்சி, நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம்.
அவ கையில மட்டும் தானே புக் இருக்கு, உன் புக் எங்க?
நான் இவ்வளோ நேரம் படிச்சுட்டு தான் பாட்டி இருந்தேன், இப்போ தான் புக் எடுத்து வச்சேன்.
இப்ப படிச்சு கிழிச்சு நீங்க என்ன டாக்டர் கலெக்டர் ஆக போறீங்க? புக் அங்க எடுத்து வச்சுட்டு போங்க. ரெண்டு பேரும் எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வாங்க. அது கடிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வாங்க போங்க. சமையல் வேலையெல்லாம் கத்துக்கிடுங்க. ஆச்சி, எங்களுக்கு எக்ஸாம் நடக்கு, நாங்க படிக்காண்டமா? அம்மாட்ட கேளுங்க, செஞ்சு தருவாவ. ஆ, உங்க அம்மா கல்யாணம் ஆகி வரப்போ ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. நான் தாண்டி அவளுக்கு சமையல் எல்லாம் கத்து கொடுத்தேன். ஆ, நீங்களும் கல்யாணம் ஆகி போற வீட்டுல மாமியார்ட்ட அடிப்பட்டு சாவணுமா? வாங்க, நான் என்ன சொல்லி தரனோ அதெல்லாம் கத்துக்கிடுங்க. புக் எடுத்து அங்க ஓரமா வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும் அடக்கலைக்கு. ஏச்சி, எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. டீ மூஞ்சி இப்படி எல்லாம் வச்சுட்டு இருந்தா நான் விடுவேன் நினைக்கியோ? ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் என் கூட வாங்க. படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். ஒழுங்கு ஒழுங்கு மரியாதையை சமையலை கத்துக்கிட்டு இன்னும் ஒரு வருஷத்தை ரெண்டு பேரும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி விட்டுருவேன்.
சை, இந்த கிழவி எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு தெரியலையே. இந்த அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா, இது இங்கே கூட்டிட்டு வந்திருக்கா? ஆச்சி, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போனோம். அதுதான் அம்மாக்கும் அப்பாவுக்கும் ஆசை. நாங்கள் அப்படி தான் செய்வோம். சமையலெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு இன்னும் நேரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சமையலெல்லாம் தெரியும். அம்மா எங்களுக்கு ஆல்ரெடி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
யாருட்டி உங்க அம்மையா? உங்க அம்மைக்கே ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. காலையில ஒரு தோசையும் சட்னியும் வச்சு தந்தா வாயில வைக்கிறதுக்கு கொள்ளாது. அவளுக்கே ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. அவ உங்க ரெண்டு பேருக்கும் சொல்லி தந்திருக்காளா? ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் என் கூட எந்திரிச்சு வாங்க, இல்லைன்னா தொடை பிடிச்சி நவுட்டி விட்டுருவேன். சுவாணி, நீ சும்மா இரு. ஆச்சி அப்புறம் அப்பா வந்ததுக்கு அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துருவாவ. வா, நம்ம இவ்வளோ நேரம் படிச்சாச்சுல, ஒரு பத்து நிமிஷம் அவங்க கூப்பிட இடத்துக்கே போவோம். அம்மையே அதுதானே சொல்லியிருக்காவ. அவங்க எது சொன்னாலும் கேளு மக்களே, இல்லைன்னா ஆச்சி அப்படியே போயிடுவா வீட்டுக்கு. அந்த நீ அப்பாவுக்கு அங்கேருந்து ஆஃபீஸ் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி, சரி ஒரு ரெண்டு மூணு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வா, அவங்க சொல்லது என்னவோ அதை செய்து கொடுப்போம்.
சை, எனக்கு எரிச்சலா வருவு சத்யா.
எட்டி ரெண்டு பேரும் வாரெல்லாம் எப்படி? இந்த தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரட்டா? ரெண்டு சாத்து சாத்தனா ஒழுங்கா என் கூட வருவேங்க ரெண்டு பேரும். வார ஆச்சி. சுவாணி எந்திரிச்சு வா.
நான்லாம் ஒன்றும் வரமாட்டேன், எனக்கு படிக்கணும். நீ போ உங்க ஆச்சி கூட. ஆச்சி, இப்போ எதுக்கு என்ன அடிச்சீங்க?
நானும் அப்பமே கூப்பிட்டுட்டே இருக்கேன், எந்திரிச்சு வருவாளோன்னு பார்த்தா எந்திரிச்சு வரவே மாட்டேங்க. ஒழுங்கா என் கூட படக்கலையே வந்துக்கணும் ரெண்டு பேரும். சுவாணி பேசாம வந்துரு, இல்லைன்னா அடிச்சு போடுவாவ. வாங்க என் பின்னாடி. நீட்டா சின்ன சின்னதா கட் பண்ணுங்க சீக்கிரம். இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கு சமையலை கத்து தர முடியுமா இல்லையான்னு நான் பார்க்கட்டு. ஒன்றும் தெரியாம ஒன்றும் சொல்லி கொடுக்காம வளர்த்துருக்காங்க உங்க அம்மா ரெண்டு பேரையும். அவ எப்படி அவ வீட்டுல இருந்து வந்தாலும் அதே மாதிரி தான் நீ உங்க ரெண்டு பேரையும் வளர்த்து விட்டுருக்கா. இங்க என்ன நடக்கு? ஏத்தே என்னாச்சு? ஏன் இவங்க இப்ப காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்காவ? ஆமா, நான் தான் இவங்க ரெண்டு பேர்ட்டே காய்கறியை நறுக்க சொன்னேன். அதுதான் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சுல, மாதிரி எதுக்கு இப்ப காய்கறி எல்லாம் கட் பண்ணணும்? நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ரெண்டு பொட்டை பிள்ளைல வளர்த்திருக்க, ரெண்டு பேருக்கு சமையல் பத்தி ஒண்ணுமே தெரியாது. வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கத்து தரண்டமா? ஏத்தே அவங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் அவங்க பண்ணுவாவ. ஆமா ஆமா பண்ணுவாவ. நான் வந்த நாளையில இருந்து பாக்க ரெண்டு பேரும் புக்கையும் தூக்கி வச்சுட்டு அந்த ரூமுக்குள்ளேயே போயிட்டு இருப்பாவ ரெண்டு பேரும் கதை விட்டுட்டு. அவங்களுக்கு பரீட்சை நடக்கல, அதனால தானே அவங்க ரூம்லயே இருக்காவ.
ஆம்பளை பிள்ளைகளுக்கு படிப்புலாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஆம்பளை பிள்ளைகள்னா படிக்க வைக்கலாம். இந்த பிள்ளைகளை எதுக்கு படிக்க வச்சு சும்மா என் பையனுக்கா காசு எல்லாம் அழிக்கிறதுக்கா? ஆ, சமையல் வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு இல்லைன்னா ஒன்ன மாதிரியே போயிடுவா ரெண்டு பேரும். நானும் வந்தப்போலேருந்தே பார்த்துட்டே இருக்கேன். என் மகளை நீங்க சொல்லாம எதோ சொல்லி திட்டிகிட்டே இருக்கீங்க. அவளுக்கு என்ன ஒன்றும் தெரியாதா? அவளை கட்டி கொண்டு வரும்போது அவளுக்கு எல்லாம் தெரியும். சும்மா நீங்க அவளையே போட்டு ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க. ஓ, மகளை சொன்னப்போ உங்களுக்கு கோவம் வந்துட்டோ? அவ வீட்டுக்கு வரப்போ அவருக்கு ஒன்று ஒரு மண்ணும் தெரியாது. நான் தான் எல்லாம் கற்றுக் கொடுத்தேன். இந்த ரெண்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்கும்போது மாமியார் வீட்டில் போய் அவங்க சொல்லதெல்லாம் செய்யாண்டமா. அதனால தான் எல்லாம் இப்போ நான் சமையல் எல்லாம் கற்றுக் கொடுக்க போறேன். நான் நிற்கிறதுக்கு நான் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் நல்லா சமையல் கற்றுக்கிட்டு தான் நான் போகுது. அதுக்கப்புறம் தான் நான் எங்கள் வீட்டுக்கே போவேன். எம்மா நீ சும்மா இருமா, நான் பேசிக்கிட்டேன். எடி நீ சும்மா இருடி. அவ என்ன சொன்னாலும் நீ வாயை மூடிட்டு கேட்டுட்டே நிக்கிறனால தான் அவங்க இப்படி எல்லாம் ஆடிட்டு இருக்காவ. பாரு ரெண்டு பிள்ளைகளை எப்படி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைகள் படிச்சுட்டு தானே இருந்து. அம்மா நான் பேசிக்கிட்டேம்மா, நீ போ, நீ வெளியே அங்கே போய் இரு போம்மா. எது சொன்னாலும் எங்கிட்ட சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிட்டே இரு. அவங்க செய்யதெல்லாம் உனக்கு கோவமே வராதாட்டி. எம்மா எனக்கு கோவம் வருதுமா, ஆனா நான் என்ன செய்யதுக்கு? நான் எல்லார பத்தி யோசிக்கணும்ல. நின்று ரெண்டு பேரும் முணு முன்னு பேசிட்டு நிக்காம போங்க. அந்த பிள்ளைகள் இன்னைக்கு ஃபுல்லாக நின்று அடுக்கலையில எல்லா வேலையும் கற்றுக் கொடுத்துருவேன். எத்தே அவங்களுக்கு பரிச்சை முடிய வரைக்கும் கொஞ்சம் விடுங்கத்தே. அவங்க படிக்கட்டு, படிக்கக்கூடிய பிள்ளைகளா. சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. பொம்பளை பிள்ளைகளுக்கு அதாவது அந்தந்த சமயத்தில் கற்றுக் கொடுத்துடணும். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சமையலெல்லாம் பண்ண தெரியும். நானும் இவங்க வெக்கேஷன் டைம்ல எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுக்க தான் செய்வேன். இனி பெரிய லீவ் வரும்ல, அப்ப எல்லாம் இன்னும் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துடலாத்தே. எடி நான் சொல்லதை கேளு. வீட்டில் பெரியவங்க சொல்லதெல்லாம் கேட்கணும். உன்னை பார்த்து தான் இந்த பிள்ளைல வளரும். எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பிள்ளை உண்டு பார்த்துக்க. அவங்க மகனுக்கு இப்போ இருபத்தி எட்டு வயசாகு. பேசாம மூத்தவளை அவனுக்கு கெட்டி வச்சிரு. ஆச்சி சும்மா இருந்துக்கிடுங்க. நான் படிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன். சும்மா சும்மா இப்படி கல்யாணம் பண்ணுவே கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லாதீங்க. எனக்கு கோவம் வந்துட்டுனா திட்டிடுவேனா. சத்யா நீ வாயை மூடு. பெரியவங்கள்ட்ட இப்படியே பேசுவாங்க. எட்டி நீ வாயை மூடு. நீ சொல்லி கொடுத்து வளர்த்தனால தான் அவ என்கிட்ட இப்படி நிக்கா. இப்ப அவ சொன்ன உடனே பெரியவங்கள்ட்ட இப்படியா பேசுவா அப்படியா பேசுவான்னு நடிச்சிட்டு திரிய நீ. தே எதுக்குதே நீங்க இப்படி பண்ணுவீங்க? பின்ன பிள்ளைகளை வளர்த்தி இப்படி பண்ணி வச்சிருக்கே நீ. உன்னை தூக்கி வச்சு கொஞ்சணுமா? ஆனி நீ இந்த சைடு வா. எம்மா நீ ஒன்றும் சொல்லாதம்மா, நீ பேசாம இருமா. இந்த பாருங்க மைனி, என் மகளை சும்மா சும்மா எதையாவது சொல்லிட்டே இருக்காதீங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவ படாத பாடுபட்டுட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் படிச்சு நல்ல வேலையில இருந்ததுக்கப்புறம் நீங்க எந்த மாப்பிள்ளை வேணாலும் பாருங்க. நீங்க சொல்லக்கூடிய மாப்பிள்ளைக்கே நாங்க கட்டி வைக்கலாம். இப்போ இப்போ அவங்க ரெண்டு பேரும் விட்டுருங்க தயவு செஞ்சு. இந்த வீட்டில் எனக்கு என் பேச்சுக்கு ஒரு மரியாதையே கிடையாது. இனிமே ஒரு நிமிஷம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் போறேன். எம்மா நீ உள்ள போம்மா. ஏத்தே இப்படி கத்தி கத்தி பேசாதீங்க தே. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்குலாம் கேட்டுச்சுன்னா அசிங்கமா இருக்கும். என்ன நீ அசிங்கப்படுத்துறது உனக்கு பெரிய விஷயமா தெரியல. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கேட்டுருவாங்க, அதான் உனக்கு பெரிய விஷயமா இருக்குன்னா. ஏத்தே இப்போ என்ன ரெண்டு பேரும் சமையல் பண்ணணுமா? சரி நானே அவங்களுக்கு சமையல் எல்லாம் சொல்லி கொடுக்கத்தே. நீங்க போங்க, நீங்க போய் படுத்துக்கிடுங்க போங்க. அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு இந்த ரெண்டு பேருக்கும் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நான் சொல்லி கொடுத்துட்டு தான் நான் இன்னைக்கு போய் படுப்பேன். எட்டி மூத்தவளே நீ எதுக்கு அங்கே கேரி நின்றுட்டு இருக்க? இருந்த அந்த வெங்காயத்தை எல்லாம் வெட்டு. இப்போ நான் உள்ள போயிட்டு வருவேன். அதுக்குள்ள எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கணும்.
இந்த ஊர் உலகத்துல இப்படி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே கிடையாது.
ஏம்மா, இந்த அப்பாச்சி எதுக்குமா நம்மள்ட்ட இப்படியெல்லாம் பண்ணுகாவ?
ஏம்மா, நான் இன்னும் படிச்சு முடிக்கவே இல்லைம்மா, அதுக்குள்ள வந்து கூட்டிட்டு வந்துட்டாவ இந்த ஆச்சி. ஏட்டி, அப்பா வரட்டு, அது வரைக்கும் நீங்க சொன்ன அவ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யுங்க.
ஏம்மா, அதுக்குன்னு அவங்க என்ன சொன்னாலும் செஞ்சுட்டே இருக்கணுமாம்மா? கோவமா வருவு.
டி, எனக்கு இப்ப வேற ஒன்றும் செய்ய முடியாது டி. அக்கம் பக்கத்துல வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாம் இங்க சண்டை போட்டுட்டு நிக்கிறது எல்லாம் கேட்கும். நீ பேசாம இரு. ஏம்மா, கண்ணெல்லாம் எரியுதுமா. நான் தான் வெங்காயம் கட் பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு தலைவலி வந்துருமா, மாதிரி எனக்கு படிக்க முடியாது ராத்திரி. மக்களே, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போயிருந்து படிங்க போங்க. அது அவங்க அவங்க அது என்ன அவங்களுக்கு என்ன அவ்வளோ திமிருன்னு நான் பார்க்கட்டு. போங்க, ரெண்டு பேரும் உள்ள போயிருந்து படிங்க போங்க.
பாட்டி, நாங்கள் உள்ளே போயிட்டாலும் அவங்க வந்துட்டு அப்புறம் கத்திட்டே இருப்பாங்க. மாதிரி அம்மையை தான் ஏதாச்சும் சொல்லி திட்டிகிட்டே இருப்பாவ.
நான் இங்க நிக்கிற வரைக்கும் உங்களை எந்த வேலையும் வாங்க முடியாது மக்களே. நீங்க போய் இருந்து படிங்க, படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. இங்க என்ன நடந்தாலும் நீங்க ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, புரியுதா? ரூமை சாத்திட்டு உள்ள இருந்து படிங்க போங்க. இன்னைக்கு மருமகன் வரட்டு, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் இல்லையான்னு பாருங்க. எம்மா, நீ சும்மா இருமா, பிரச்சனையே கூட கொஞ்சம் பெருசு பண்ணி விட்டுறாத. டி, உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறதே எனக்கு பயங்கரமா கோவம் வருது. என் பேத்திகள்ட்ட எப்படி நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. படிக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்க மனசுல தேவையில்லாத இது சண்டை சச்சரவெல்லாம் அவங்க மனசுல நம்ம ஊட்டி விட்டுட்டோம்னா அந்த இனி அவங்களுக்கு படிப்புல கவனம் இருக்காது. டி, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் படிக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த படிப்புல மண்ணள்ளி போடுறதுக்கு எவன் வந்தாலும் நான் விட மாட்டேன். மக்களே, உங்க ரெண்டு பேருக்கு இப்ப படிக்கிறது மட்டும்தான் வேலை. நல்லா படிக்கணும். எவ்வளவோ பிரச்சனை இருந்தும் உங்க அம்மா அம்மையும் அப்பாவும் உங்க ரெண்டு பேரும் படிக்க வைக்காங்கன்னு நீங்க பார்க்க தானே செய்றீங்க. போங்க, ரெண்டு பேரும் மொழியை வந்து சாத்திட்டு உள்ள போயிருந்து படிங்க போங்க.
சரி பாட்டி.
சரி பாட்டி. மக்களே போங்க, ரெண்டு பேரும் போயிருந்து படிங்க. கதவை சாத்திக்கிடுங்க உள்ள. இங்க என்ன சத்தம் கேட்டாலும் வெளியே வர வேண்டாம். அப்பா வந்ததுக்கு அப்புறம் நானே சாப்பிடும்போது கூப்பிடுவேன்.
ஆ சரிம்மா.
போங்க ரெண்டு பேரும். ச்சே, இந்த பிள்ளைகளுக்கிட்டையும் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா இந்த பிள்ளைகளுக்கு மாதிரி எப்படி அவங்கள்ட்ட பாசம் வரும்? இந்த பிள்ளைகள்ட்ட அவங்களுக்கு பயங்கர பாசமா? நல்லா பாசம் உள்ளவங்கன்னா என்ன செஞ்சிருக்கணும்? மக்களே, நல்லா படிச்சு அம்மா அப்பா பேரை காப்பாற்றணும்னு இது என்கிட்ட சொல்லிட்டு போறவன் பார்த்தல. ரெண்டு பொட்டச்சையெல்லாம் படிக்க வச்சு எதுக்கு என் பையனுக்கு காசையெல்லாம் அழிக்கன்னு கேட்டுட்டு போறவ. அறிவில்லாத அந்த பொம்பளைக்கு தெரியல நீங்க சம்பாதிக்கவே அந்த ரெண்டு பிள்ளைகளுக்காண்டிதானு. சரி விடுமா, நீ எதுவும் சொல்லாத. அவைய வந்ததுக்கு அப்புறம் நானே மெதுவா பேசிக்கிட்டேன். நீ இப்படியே வாயை மூடிட்டு இருட்டி. சரி நீ போ, கொஞ்ச நேரம் அங்கே பின்னாடி போய் காத்தோட்டமா இரு. நான் உனக்கு டீ காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன். சரிம்மா, கவலைப்படாத மக்களே, உன்னை தெரியாம இப்படி ஒரு வீட்டில் கட்டி கொடுத்துட்டேன். எம்மா, இதுக்கெல்லாம் எதுக்குமா அழுதுட்டு இருக்க? அதான் உனக்கு மொதவே தெரியும்ல. நம்ம என்ன இந்த மாமியார் இப்படி இருப்பான்னு பார்த்தா நம்ம கல்யாணம் பண்ணோம். எம்மா, அவையே என்ன நல்லா வச்சுக்கிட்டாங்கம்மா. இவ்வளோ வருஷத்துல ஒரு வாட்டி கூட என்ன சீன்னு அவர் திட்டினது கிடையாது. நான் நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன். இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு இங்கே கொண்டு விட்டப்பதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை இவங்களை இங்கே கூட்டிட்டு வர்றதுக்கு. இருந்தாலும் நீ இப்படி அவங்கள்ட்ட திட்டு வாங்குறது எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு மக்களே. அம்மா, நீ எவ்வளோ காலத்துக்குமா அவங்க இருக்க போறாங்க? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போட்டுமா. சரிம்மா, நீ போ, அங்கே பின்னாடி போய் இருந்துக்கோ. நான் உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன். சரிம்மா, நீ அழாத. சரிம்மா, நீ போய் இரு போ. பாவம் என் பிள்ளை, என்ன நீ கஷ்டப்படுதா.